அரசு பள்ளியை பொறுத்தவரைக்கும் ஆண்டு விழா என்பது ஒரு எட்டாக்கனி. தற்பொழுது கிராமங்களில் திருவிழா நடத்துவது போல பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழா வைத்து மாணவர்கள் திறமைகளை பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் அறியும் வண்ணம் செய்கின்றனர். திருப்பத்தூர் புதுப்பட்டியில் மாவட்ட கல்வி அலுவலர் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் பள்ளி ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மாணவர்கள் தங்களது பல்வேறு திறமைகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கிய இந்த ஆண்டு விழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் உதயகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த ஆண்டு விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் மதிவாணன் ஊர் பொதுமக்கள், பெற்றோர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று பேசினார். அவர் பேசுகையில், புதுப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியை பொறுத்தவரைக்கும் லட்சாதிபதிகளை உருவாக்குகிற பள்ளி என்று மாணவர்களை பெருமைப்படுத்தினார். தேசிய திறனாய்வு தேர்வில் எழுபத்தி ஏழு மாணவர்களும் ஊரக திறனாய்வு தேர்வில் நூற்று பதினேழு மாணவர்களும் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த தேர்வுகள் மூலமாக கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மாணவர்கள் பெற்றுள்ளனர் என்றும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெரும்பாலான பள்ளிகள் தேர்ச்சியை மட்டும் ஒரு இலக்காக வைத்திருப்பார்கள். ஆனால் புதுப்பட்டி பள்ளியை பொறுத்தவரைக்கும் சராசரி சதவீதம், அதிக மதிப்பெண்கள் ஆகியவையும் இலக்காக வைத்து செயல்படுகிறோம் என்றார். பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற முப்பத்தி மூன்று மாணவர்கள் எலைட் பள்ளிக்கு சென்று படித்து வருகின்றனர். புதுப்பட்டி பள்ளியில் இருந்து பத்து டாக்டர்கள், இருபது பொறியாளர்களை நாம் உருவாக்கும் நிலையில் உள்ளோம். இந்த ஆண்டு மேலும் முப்பது மாணவர்களை எலைட் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்றார். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்பு நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட கல்வி அலுவலர், அரசு பள்ளியில் ஆண்டு விழா என்பது எட்டாக்கனியாக இருந்தது. தற்போது தமிழக அரசு ஆணை பிறப்பித்ததை அடுத்து இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. கிராமங்களில் பொதுமக்கள் பங்குனி வைகாசி மாதங்களில் திருவிழா வைத்து கிடா வெட்டி பூஜை போட்டு நாடகம் வைத்து ஆண்டின் முடிவில் கொண்டாடி மகிழ்வர். அதுபோன்று பள்ளி ஆண்டு விழாவில் ஒரு ஆண்டு படிக்கும் மாணவர்கள் வருடத்தின் கடைசியில் தங்களது படிப்புகள், கலைத்திறன்கள், விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு திறமைகளை பெற்றோர்கள் முன்பு வெளிப்படுத்தும் வண்ணம் ஆண்டு விழா நடத்தப்படுகிறது என்றார். இந்த பள்ளியானது எல்லா திறமைகளும் நிறைந்த பள்ளி. எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கும் ஒரே அரசு உயர்நிலைப் பள்ளி புதுப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி மட்டும்தான். கிராமப்புறங்களை பொறுத்தவரைக்கும் இந்த பள்ளியை அடித்துக் கொள்ள முடியாது. இருப்பினும் இங்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர். கட்டிடங்களும் பற்றாக்குறையாக உள்ளது. தலைமை ஆசிரியர் மதிவாணன் எவ்வளவோ போராடுகிறார். அதிகாரிகளை சந்தித்து ஆசிரியர்கள் மற்றும் கட்டிடங்கள் கேட்டு கோரிக்கை வைத்த வண்ணம் உள்ளார். இருப்பினும் இடர்பாடுகள், இடப்பிரச்சனைகள் காரணமாக வாய்ப்புகள் குறைவாக உள்ளது என்றார். பின்பு கலை நிகழ்ச்சிகள் தொடங்கியது. இதில் பல்வேறு பாடல்களும் மாணவ மாணவிகள் நடனங்கள் ஆடி அசத்தினர். அதோடு நாடகங்கள், பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, மிமிக்ரி, சிலம்பம், வெளிமாநில நடனங்கள் என மாணவர்கள் திறமைகள் மேடையில் காண்பித்தனர். பின்பு மாநில அளவில் கலை நிகழ்ச்சிகள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பாக செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியை தமிழாசிரியர்கள் திருவரசன், சித்ரா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இந்த பள்ளியில் இருந்து இந்த ஆண்டோடு ஓய்வு பெறும் தமிழாசிரியர் திருவரசன், அறிவியல் ஆசிரியர் ராமச்சந்திரன் ஆகியோருக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் சமூக அறிவியல் ஆசிரியர் ராமையா நன்றி கூறினார்.
கடந்த ஆறு ஏழு ஆண்டுகள்ல தேசிய திறன் மற்றும் வருவாய் வருவாய் வழி தேர்வுகளில் எழுபத்தி ஏழு மாணவர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் ஊரக திறனாய்வு தேர்வில் நூற்றி பதினேழு மாணவர் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றிகள் மூலமாகவே நம்முடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு பரிசாக கிடைச்சிருக்கு. அப்போ நம்முடைய பள்ளி வந்து லட்சாதிபதிகளை உருவாக்கக்கூடிய பள்ளியாக இருந்திருக்குது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெரும்பாலான பள்ளிகள் வந்து தேர்ச்சியை மட்டும் வந்து ஒரு இலக்காக வச்சிருப்பாங்க. நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி மட்டும் எங்களுடைய இலக்கல்ல, எங்களுடைய சராசரியிலையும் எங்களுடைய சதம் எடுக்கக்கூடிய அந்த விகிதத்திலையும் அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுலையும் நாங்கள் சளைச்சவங்க இல்லைன்னு காட்டுவதற்காக சென்ற ஆண்டு மிக கடுமையாக உழைச்சாங்க. சென்ற மூன்று ஆண்டுகளாகவே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மேல்நிலை பள்ளிக்கு செல்லாமல் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து முப்பத்தி மூணு மாணவர்கள் எலை பள்ளியில் படிச்சுட்டு வராங்க. அப்போ இப்போதைக்கு புதுப்பட்டி பள்ளியிலேருந்து ஒரு பத்து டாக்டர், ஒரு இருபது பொறியாளர்கள் உருவாகக்கூடிய நிலையை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இந்த ஆண்டு கூட நம்முடைய இலக்காக ஒரு முப்பது மாணவர்களை எலை பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகை.
சார் சொன்னது மாதிரி இந்த ஆண்டு விழா என்பது ஒவ்வொரு பள்ளிகளிலும் பெரும்பாலும் அரசு பள்ளிகளில் நடைபெறும் என்பது குறைந்திருக்கும். பெரும்பாலும் தனியார் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தான் வருடந்தோறும் ஆண்டு விழாக்கள் அவங்க சிறப்பாக நடத்துவார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஆண்டு விழா நடத்துவது என்பது எவ்வளவு சிரமம், எவ்வளவு செலவு இன்றைய காலகட்டத்தில் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆண்டு விழா என்பது ஒரு எட்டாக்கனியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு நம்முடைய அரசே என்ன ஆணையிட்டு கண்டிப்பாக அரசு பள்ளிகள் அனைத்திலும் பத்தாம் தேதிக்குள் ஆண்டு விழா நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையிட்டதன் அடிப்படையில் தான், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளி சேர்த்தால் இருநூறு பள்ளிகள், இருநூறு பள்ளிகளையுமே இந்த இரண்டு இன்றைய தினம் ஆண்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆண்டு விழா என்பது எவ்வாறு ஊரில் திருவிழா நடக்குதோ ஒரு ஆண்டு காலம் அவங்க வேலை வாய்ப்பின் அலுப்பை போப்பதற்காக வருஷ கடைசியில ஒரு பங்குனி மாச திருவிழா, வைகாசி மாத திருவிழா நடத்துவாங்க. அன்றைய ஒரு தினம் ஜாலியாக இருக்கணும், உறவினர்கள்லாம் வர வச்சு கடா வெட்டி சாப்பாடு போட்டு சந்தோஷமா நாடகம் போட்டு நாடகத்தை பார்த்து நம்ம அவங்களுடைய அலுப்பெல்லாம் போயிடும். அதுபோன்றுதான் மாணவர்களாகிய நீங்கள் ஒரு வருடம் இந்த ஆண்டு முழு படித்திருக்கிறீர்கள். உங்கள் என்ஜாய்மெண்ட், அதாவது ஒரு தேவை, படித்தால் மட்டும் போதாது, படிப்போடு சேர்ந்த இந்த க கலைகளும் தெரிய வேண்டும். அதே இந்த ஒரு வருஷம் நீங்கள் பயின்ற சாதனைகளை உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நிகழ்த்தி காமிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் உங்கள் இதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் பல்வேறு போட்டிகள் உங்களை நடத்தியிருப்பாங்க. அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோனை கேட்டதை இந்த வன்மத்து பெருகிற வாக்குங்க அவங்க எல்லாம் அவருடைய மனமெல்லாம் இன்றைய தினம் பூரிப்படையும். ஆக உங்களுடைய திறமைகளை காண்பு நிரூபிக்கிறதுக்கு இது போன்ற மேடைகள். அங்க என்ன சொல்ல போனால் இந்த பள்ளியானது எல்லா திறமையும் நிறைந்த ஒரு பள்ளி நான் அறிவேன். அதாவது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு பொறுத்தவரை ரிசல்ட்டில் தொடர்ந்து நூறு சதவீத ரிசல்ட்டு. அதுல மாணவர் எண்ணிக்கையில அதிக எண்ணூறு எண்ணூறு படிக்கக்கூடிய அரசு பள்ளி என்பது நம்மளுடைய மாவட்டத்தில் இதுதான் முதல் பள்ளி. அரசு பள்ளி எண்ணூறு பிள்ளைங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் எங்கேயுமே கிடையாது. அது கிராமப்புறங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பள்ளி அடிச்சு கிடக்க முடியாது. எண்ணூறு மாணவர் எண்ணிக்கை. அதே மாதிரி ஆசிரியர்கள், ஆனால் எண்ணூறு மாணவர் சேர்ந்த ஆசிரியர்கள் இங்கே பற்றாக்குறை, அதே போல வகுப்பறையும் பற்றாக்குறை. உங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் எவ்வளவோ போராடுறாங்க, ஆசிரியர்கள் வேண்டும், கட்டிடங்கள் வேண்டும் என்று அதிகாரிகளிடத்தில் வைக்காத கோரிக்கை கிடையாது. அதனால எல்லாம் அதுக்கு சில இடையூறு, இடர்பாடுகள், இட பிரச்சனை, அதன் அதன் காரணமாக பில்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கு.